வாங்கம்மா, வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
நன்றிங்க சார்.
வாங்கம்மா, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
சார் வணக்கங்க சார். நாங்கள் வந்து சேலத்துலேருந்து வரோங்க சார். இவங்க வந்து எங்கள் அக்கா. இவங்களுக்கு வந்து கொஞ்ச நாளாக மன ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க சார். அதை நாடி ஜோசியர்னு சொன்னாங்க. நீங்கள் கொஞ்சம் கையை பிடிச்சி பார்த்து என்னங்கிறத சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கம்மா. அக்காவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, ஏதோ மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க. ஓகே. ஏம்மா நீங்கள் அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க, கையை பிடிச்சி பார்த்துடலாம். ஏம்மா எங்கேருந்தும்மா வரீங்க?
சார் நாங்கள் சேலத்துலேருந்து வரோங்க சார்.
உங்கள் பேர்?
என் பேர் சாந்திங்க சார்.
சாந்தி.
ஆமாங்க சார்.
என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
வீட்டில் தாங்க சார் இருக்கேன். சும்மா தாங்க சார் இருக்கேன்.
சும்மா தான் இருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
சும்மா இருந்தாலே எல்லா நோயும் வருமா? சும்மா வீட்டில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய யோசிப்பாங்க. என்ன வீட்டுக்காரன் எங்கே போகிறான், என்ன பண்ணுறான், அந்த வேலை நடக்கலை, இந்த வேலை நடக்கலை, என்ன இன்றைக்கி வந்து அதிகமாக செல்ஃபோன் வேறு வச்சுக்கிட்டு எங்கே பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, இப்படிலாம் நிறைய யோசிச்சு யோசிச்சு தலையே வலிச்சு போமே. அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இதில் உட்காந்துருக்கீங்க. சும்மா வந்து யாருமே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் தான். சரியா? சரி, இந்த கையை கொடுங்க, இந்த இதை வளையல கழட்டுங்க. இப்படி எடுங்க, தள்ளி எடுத்துருங்க. Okay okay okay.
நாடி துடிப்பில் வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு ஏகப்பட்ட நோய்கள் இருக்குது உடம்புல.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரியா? சந்தேகம்ங்கிற நோய் வந்து ஒரு பெரிய நோய் இது. இந்த நோயை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு குணப்படுத்தணும். ஒன்று.
சரிங்க சார்.
அடுத்தாப்புல வந்து உங்கள் உடம்புல வந்து இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது. என்ன அப்படின்னா, உங்கள் உடம்புல உள்ள நோய் வந்து தீர்றதுக்கு நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களை மட்டும்தான் மாற்றணும்.
சரிங்க சார்.
இதை மாற்றினாலே நமக்கு வந்து என்ன ஆகும், நோய்கள் வந்து போவதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இந்தாங்க தண்ணி சாப்பிடுங்க. நீங்கள் என்கிட்ட பேசுகிறப்போ பயந்து பயந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை. நான் ஒன்றும் மருத்துவர் கிடையாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
உங்களுடைய கை நாடியை பிடிச்சி உங்கள் உடம்புல என்ன ஓடுது, என்ன குறை இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன தீர்வுங்கிறத நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான நீங்கள் வந்து நடந்துக்கோங்க.
சரி சரி.
சரியா? இதுதான், வேறு எதுக்கும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ பழைய காலத்தில் வந்து நம்மளுடைய தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இருந்தாங்க. பூட்டன் பூட்டியான் என்ன பண்ணாங்க தெரியுமா?
சரிங்க
உணவு பழக்க வழக்கங்களை வந்து அன்றைய சூழ்நிலையில் வந்து என்ன பொருள் கிடைச்சோ அதெல்லாம் சாப்பிட்டாங்க. முக்கியமாக பனை மரத்தில் உள்ள பொருட்கள், பதநீர், கல், நுங்கு, பனங்கற்கண்டு, பனங்கற்பட்டி, அப்புறம் வந்து பனங்கிழங்கு, இது எல்லாமே எடுத்து அவங்க யூஸ் பண்ணாங்க. பனை ஓலையை வந்து எடுத்து வீடாக கட்டி பயன்படுத்தினாங்க.
சரிங்க சார்.
அந்த வீட்டுக்குள்ளே நாம் வந்து இருக்கும் பொழுது வெயில் நேரங்களில் குளுமையாக இருக்கும், மழை நேரத்தில் வந்து வெதுவெதுப்பாக அது ஹீட்டாக இருக்கும். இது வந்து ஒரு இயற்கையோடு நமக்கு வந்து ஒத்து போச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை.
சரி. ஆமாங்க சார்.
போனீங்கன்னா எக் ரைஸுங்கிறீங்க, நூடுல்ஸுங்கிறீங்க, இப்படியெல்லாம் நிறைய பொருட்களை சாப்பிட்டுட்டு உங்கள் உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள், ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது. உங்களுக்கெல்லாம் சுகர் இருக்கா?
ஆமாங்க சார். ஆமாம் சார்.
அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னா நான் சொல்கிறேன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி. தினமும் பனம் கருப்பட்டி இருக்கலாம், பனையிலிருந்து பதநீர் இறக்கி அதை வந்து கருப்பட்டியாக உற்பத்தி பண்ணி நமக்கு வந்து தருவாங்க. அது வந்து விலை கொடுத்தா வாங்கணும். தருவாங்கன்னா ஓசிலே தருவாங்கன்னு நினச்சிடாதீங்க.
சரிங்க சார்.
அரசு வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் பனை பொருட்களை வந்து நம்ம வந்து கருப்பட்டி, பனங்கற்கண்டு இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வரவேற்கத்தக்கது. அது சீக்கிரம் வரட்டும்.
சரிங்க சார்.
அதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். இப்போ இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடைகளில் போய் பனங்கருப்பட்டின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க.
சரிங்க சார்.
அதை வந்து டெய்லி காலையில் சாயந்தரம் காஃபியாக போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. அது உடலுக்கு நல்லது.
சரிங்க சார்.
சரிங்களா? சரி, உங்களுக்கு தூக்கம் எப்படி வருது?
தூக்கமே வரலைங்க சார். தூக்கமே வர்றதில்லைங்க சார்.
தூக்கத்துக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமாங்க சார்.
இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய பனை மரத்தில் வந்து ஓலையின் மூலமாக செய்யப்பட்ட பனை ஓலை இருக்குல்ல, அதன் மூலமாக ஓலை பாய் இருக்குது.
ஆமாங்க. சரிங்க சார்.
அந்த ஓலை பாயில் வந்து நீங்கள் வந்து படுத்து தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பான முறையில் நல்ல தூக்கம் வரும்.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
ஒரு நிமிஷம் பாருங்க, நான் வந்து என்னென்னு இது பண்ணுறேன்.
ஓகேங்க சார்.
ஏம்மா, இதுதான் பனை ஓலையால் செய்யப்பட்ட பனை ஓலை பாய்.
அப்படியாங்க சார்?
அப்படித்தான். இது வரைக்கும் பனை ஓலையை பார்த்ததே கிடையாதா?
இல்லைங்க சார், பார்த்தது இல்லைங்க சார்.
அப்படியா?
ஆமாங்க சார்.
இப்போ உன் தங்கச்சிட்ட கேட்டால் அது நல்லா தெரியும்.
சரிங்க சார்.
சரிம்மா, ஓகே.
சார் சார், இது அண்ணன் வடிவேலு காமிச்ச பாய் தானுங்க சார். இது இது உலகம் முழுக்க தெரியுமே. ஆனால் இதோட பயன்கள் தாங்க சார் தெரியாது.
ஏம்மா, இந்த பழம் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
சொல்லுங்க சார். இல்லைங்க சார், பார்த்ததில்ல.
இந்த பழம் வந்து பனம்பழம், சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க.
இந்த பழத்தை நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னாலே நிறைய நோய்கள் வந்து நமக்கு வந்து குணமாகிற வாய்ப்பு இருக்குது.
சரிங்க சார்.
ஆமாம், இந்த பனம்பழத்தை வந்து நம்ம என்ன செய்யலாம்? சுட்டு சாப்பிடலாம், அவிச்சு சாப்பிடலாம், பச்சையாக கூட சாப்பிடலாம்.
சரி. சரிங்க.
சரியா? அங்கே பாருங்க பாருங்க, இதுதான் நம்மளுடைய பனம்பழம்.
சரிங்க சார்.
இந்த பழத்தை வந்து பாருங்க, சாப்பிடுங்க,
இல்லைங்க சார், நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு அப்படி முடியலையா? இந்தாங்க, இதை எடுத்து சாப்பிடுங்க. நம்ம உடம்புல உள்ள நோய் அனைத்துமே நமக்கு வந்து போகக்கூடிய ஒரே ஒரு என்ன உணவு. மணமாகவும் இருக்கும். இந்த பழத்தில் வந்து மணமாகவும் இருக்கும், மருத்துவ குணமாகவும் உள்ள பழம் இந்த பனம்பழம். சரிங்களா? போன இடத்துல இதே கொடுத்துட்டாங்க, பழத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இதை நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் முன்னாடியே நான் வந்து சாப்பிட்டு காமிக்கிறேன்.
சரிங்க சார்.
இந்த பழத்தை சாப்பிடும்போது நமக்கு அனைத்து உடம்புல உள்ள நோய்கள் அனைத்தும் சீரான முறையில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது உணவாக நம்ம பயன்படுத்தலாம், மருந்தாகவும் பயன்படுத்தலாம்.
சரிங்க
அக்கா அக்கா, நீங்கள் என்ன தின்னுக்கிட்டு இருக்கீங்க?
சார்.
சொல்லுங்க. அக்கா அக்கா, என்ன தின்னுக்கிட்டு இருக்கீங்க?
சார் பணம் பழம்னு சொல்லி கொடுத்தாரு தங்கச்சி இதைய.
சார், எங்கள் அக்காவுக்கு என்ன சார் கொடுத்தீங்க? எனக்கும் கொடுங்க, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். அவங்க என்ன சாப்பிட்றாங்கங்கிறது எனக்கும் தெரியணும் இல்லைங்க சார்.
ஏம்மா, வேற ஒன்றும் இல்லைம்மா, நம்ம தமிழ்நாடு அரசு வந்து தேசிய மரத்தில் உள்ள பனை மரத்தில் உள்ள பனம் பழம் இது. இந்த பனம் பழத்தை எல்லாரும் சாப்பிடலாம். இதை சாப்பிட்டோம்னு சொன்னால் உடம்புல உள்ள நோய்கள் வந்து முழுக்க போயிடும். அதுதான் உங்கள் அக்காளுக்கு வந்து நான் எடுத்து கொடுத்தேம்மா. இந்த பாரு, இந்தாப்பா, இங்கே பாரு, நீயே கொஞ்சம் சாப்பிடுமா.
சார் சார், சூப்பராக இருக்குங்க சார், அமிர்தம் மாதிரி இருக்கு சார். இந்த மாதிரி பழத்தை வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லைங்க சார்.
சார் சார் நீங்கள் கொடுத்த பழத்தில் எங்கள் அக்கா பித்தமே தெளிஞ்சு போச்சுங்க சார். எங்கள் அக்கா சிரிச்சே 6 மாதம் பக்கம் ஆகுது. இன்னைக்கு தானே சார் வாயை விட்டு சிரிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
ஏம்மா, இந்த பனம்பழம் ஒரு பழத்தை சாப்பிட்டதே உங்கள் அக்கா வந்து இவ்வளோ நோய்கள் வந்து குணமாகி எவ்வளோ செழிப்பாயிட்டாங்க பாருங்க. சிரிப்பும் சிந்தனையுமா உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம மக்கள் எல்லாருமே இந்த பனம்பழத்தை சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ செழிப்பாக இருப்பாங்க, எவ்வளவு சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இந்த பழத்துக்கே எப்படின்னா இந்த பாயில் வந்து எவ்வளோ மகிமை அடங்கியிருக்கு தெரியுமா? இந்த பனை மரத்தில் உள்ள இந்த ஓலைப்பாயில் வந்து இன்னும் நிறைய மகிமைகள் உள்ளது. பாருங்க, இப்போ நான் சொல்கிறேன், இந்த ஓலைப்பாயில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற சம்மந்தமாக இப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். சாந்தி மேடம்,
சொல்லுங்க சார்.
நீங்கள் பரவாயில்ல, பழத்தை சாப்பிட்டதில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு தெளிவான ஒரு மனநிலைக்கு வந்துட்டீங்க.
ஆமாங்க சார்.
ஆமாம், பரவாயில்ல. அதுக்கு வந்து நம்ம அந்த பனை மரத்துக்கும் இந்த பழத்தை கொடுத்த கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இயற்கை அன்னைக்கும் நீங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க. நானும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பாங்க சார்.
தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு நபர்களும் ஆண்களும் பெண்களும் இந்த பனைமரம் பற்றி தெரிந்தவர்கள் அனைவரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள். அதுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த பாயை விரித்து நீங்கள் என்ன பண்ணணும், கீழே படுக்கணும்.
சரிங்க சார்.
இந்த பாயை விரித்து எப்படி படுக்கணுங்கிறத நான் சொல்லித்தரேன்.
சரிங்க சார்.
நீங்கள் அதே மாதிரி கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
சரிங்க சார். சரிங்க சார்.
பாருங்கள், ஓலைப்பாய் படுங்க, விடுங்கம்மா அந்த பாயை அப்படி விட்டுருங்க.
சொல்லுங்க சார்.
பாருங்கள், இந்த பாயில் தான் நீங்கள் வந்து படுக்கணும்.
சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சார்.
இந்த பாயில் வந்து நீங்கள் படுத்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகள், நரம்பு சம்மந்தப்பட்ட இது பித்தம், வாதம், சரியா, அப்புறம் வந்து அனைத்து விதமான நோய்களும் இதில் குணமாவதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சரிங்க. சரி. சரிங்க. சரிங்க சார்.
பாருங்கள், இதில் விரித்து படுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது எப்படி நீங்கள் படுப்பீங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். சரியா?
சரிங்க சார்.
படுத்துறீங்களா? படுக்க முடியுமா உங்களால்?
படுத்து காட்டுங்க சார்.
படுத்து காட்டுங்க. படுக்க முடியுமா? இல்லை நான் படுத்து காமிக்கட்டுங்களா?
இல்லை, நீங்கள் படுத்து காட்டுங்க. நீங்கள் படுத்து காட்டுங்க.
பாருங்கங்க, இது வந்து நம்மளுடைய அண்ணன் நடிகர் வடிவேலு அவர்கள் வந்து உலக அளவில் இந்த ஓலைப்பாயை கொண்டுட்டு போனாங்க. இங்கே மட்டுமில்லை, இந்த ஓலைப்பாயால் ஒரு படம் எடுத்து அந்த படத்தின் மூலம் திரைப்படம் எடுத்து உலகளவில் இதை வந்து ஓலைப்பாயை வந்து விழிப்புணர்வு கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த பாயில் படுக்கும்போது அண்ணன் இப்படி தான் பண்ணுவார். பார்த்துக்கோங்க, இப்படி இருப்பார். சரியா?
ஒன்றும் பண்ண வேண்டாமா, படுத்துக்கோங்க, கொஞ்சம் உட்காருங்க. உட்காந்துட்டீங்களா?
சரிங்க சார்.
உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு அவ்வளோதான். இப்படி வந்து நீங்கள் வந்து கரெக்டான முறையில் ஒரு 10 நாள் தொடர்ச்சியாக இந்த பாயிலே நீங்கள் படுத்து எந்திரிச்சிங்கன்னு சொன்னால் உடம்புல உள்ள நோய்கள் அனைத்தும் தீர்வாகும். ரத்த ஓட்டங்கள் வந்து நார்மலாகும், மன உளைச்சல் போகும்.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன? ஆமாம். இந்தாங்க, இந்த பாயை வந்து நம்மளுடைய பனைமர தொழிலாளர் நல வாரியத்திலிருந்து உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறோம். இந்த பாய் வந்து உங்களுக்கு லேஸ்குள்ளே கிடைக்காது.
நன்றிங்க சார்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்ன சின்ன ஓலையாக போட்டு பண்ணியிருக்காங்க.
சரிங்க சார்.
இதை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, சரியா?
சரிங்க. சரிங்க.
இதிலிருந்து பாருங்கள், இந்த ஒரே ஒரு பனைமரத்துல வந்து உங்களுடைய முகம் இவ்வளோ பிரகாசமாக இருக்குது.
சரிங்க.
அதே போல் இந்த பனைமர ஓலை பாயில் படுத்து எந்திரிக்கும் பொழுது நல்ல நிம்மதியான தூக்கம் வரும், பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க.
சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சார்.
ஓகே, பரவாயில்ல.
ரொம்ப நன்றிங்க சார். ஓகேங்க சார்.
Okay okay.
ஓகேங்க சார்.
சார் ரொம்ப நன்றிங்க சார். எங்கள் அக்கா வந்து மன உளைச்சலில் இங்கே வந்தாங்க. பனைமரம் சம்மந்தப்பட்ட அந்த பனம் பழம் வந்து சாப்பிட்டு இவ்வளோ தெளிவாயிட்டாங்க. பரவாயில்லைங்க சார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி பனைமரத்தோட பயன்கள் எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அவங்க வந்து நாங்கள் இன்னும் பனைமரம் சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்களே வாங்கி சாப்பிட்டு நாங்கள் ஆரோக்கியமாக இருந்து தெரியாத மக்களுக்கும் நம்ம நாட்டுக்கும் விழிப்புணர்வு கொடுத்து பனைமரத்தோட பயன்கள் எல்லாத்துக்குமே தெரிகிற மாதிரி வெளிக்கொண்டு வரணுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம். உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம். இன்று இந்த பனம் பழம் பற்றியும் பனை மரத்தில் உள்ள பனை ஓலையில் நாம் படுத்து தூங்கினால் என்னென்ன நோய்கள் கேட்கும் என்பது பற்றியும் விழிப்புணர்வு நம்முடைய நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள வாழும் தமிழர்களுக்காக இது படைக்கப்பட்ட படைப்பு. இந்த படைப்பை அனைவரும் பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே அனைவரும் பனைமரத்தில் உள்ள பொருட்களை வாங்கி நோய் நொடிகள் இல்லாமல் மருத்துவ செலவு இல்லாமல் பயன்பெறுவதற்கு நம்முடைய தமிழ்நாடு பனை தொழிலாளர் மற்றும் அனைத்து உடல் உழைப்பு கட்டுமான பொது தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.